கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வேங்கைவயல் கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் வாழும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் சில மர்ம நபர்கள் மனித கழிவுகளை கலந்தனர். இந்த கேவலமான வேலையை செய்தவர்களை இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆம், சந்தேகத்திற்கு இடமான முப்பது மர்ம நபர்களின் டிஎன்ஏ பரிசோதனை கடந்த வாரம் நடைபெற்றது. அதில் ஒருவரது டிஎன்ஏவும் ஒத்து போகாதது எல்லோருக்கும் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கின்றனர். இன்று டிஎன்ஏ பரிசோதனை ரிப்போர்ட் வெளியானது. இதன் மூலம் தெரிகிறது குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் பின்னடைவு என்று. இரண்டு வருடமாகிறது, ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு கல்லூரி மாணவருக்கு ராகிங் என்ற பெயரில் சிறுநீரை குளிர்பானத்தில் கலந்து கொடுத்தனர் சக மாணவர்களே. திருச்சி திண்டுக்கல் சாலையில் உள்ள தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் தான் ஜனவரி ஆறாம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. சக மாணவர்கள் இரண்டு பேரை இப்போது கல்லூரி நிர்வாகம் இடைநீக்கம் செய்துள்ளனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துகின்றனர். இந்த மாதிரி அடுத்தவர்களை கஷ்டப்படுத்துவதால் தான் இப்போது இயற்கை அன்னை தன் வேலையை காட்ட ஆரம்பித்திருக்கிறது. இனிமேலாவது சக மனிதர்களை, பிற உயிரினங்களை மதிக்க பழக வேண்டும். இல்லை என்றால் இயற்கை அன்னையின் கோபத்திற்கு நாம் ஆளாக நேரிடும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி பாருங்கள். Thank you.